Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வெயிட் லாஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் இந்த வீடியோ வந்து நம்ம போட்டிருக்கோம். என்னென்னா வந்து ரொம்ப டீப்பாக அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி நான் வீடியோ போடல. ஓட்ஸ் தோசை செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போட்டிருந்தேன். ஆமாங்க, நம்ம என்ன செய்ய போகிறோம்னா ஓட்ஸ் தோசை தான் செய்ய போகிறோம். யார் கேட்டிருந்தாங்க இதுக்கு வந் இதை பண்ண சொல்லி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கீர்த்தி பிரவீன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐடியிலேருந்து ஒருத்தவங்க ஒரு சிஸ்டர் கேட்டிருக்காங்க, ஓட்ஸ் தோசை வந்து கொஞ்சம் எப்படி செய்யறதுன்னு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. நான் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி அதை எப்படி செய்யறது, ரொம்ப சிம்பிள் தான், இருந்தாலும் அதை வந்து கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சி கேட்டிருந்தாங்க. அது நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம ஓட்ஸ் தோசை தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து சஃபோலா ஓட்ஸ் தான் நான் எப்பவுமே வாங்குவேன். இது இதிலே வந்து மசாலா ஓட்ஸுன்ட்டு வரும். நீங்கள் அதை கண்டிப்பாக வாங்காதீங்க. மசாலா ஓட்ஸ் வந்து நம்மளே வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணலாம். நம்ம நார்மல் இந்த மாதிரி நீங்கள் வந்து ஓட்ஸ் வாங்கினாலே போதும். இதை வந்து தினமும் ரெண்டு வேளை மூணு வேளை அப்படியெல்லாம் சாப்பிடக்கூடாது. வாரத்தில் ரெண்டு நாள் அந்த மாதிரி இந்த ஃபுட்டு எடுத்துக்கோங்க. மற்ற டைமில் நிறைய ஃபுட்டு வந்து நம்ம வந்து வெயிட் லாஸ் ரெசிபி நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் இது வந்து டக்குன்னு வந்து நம்ம செய்யணும் அப்படின்னா இதை நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு தோசை அளவுக்கு தான் பண்ண போகிறேன். ஆனால் அதுவே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு டம்ளரில் அளந்து சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு சின்ன காஃபி டம்ளரில் முக்கால் தான் எடுத்திருக்கேன். இதை வந்து அப்படியே மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ வந்து இது கூட வந்து கொஞ்சமாக ரவை சேர்த்துக்கலாம். அரைச்சிட்டு சேர்த்துக்கணும், இப்போயே சேர்த்துக்கிறது இல்லை. நம்ம தண்ணி ஊற்றி இப்போ கொஞ்சமாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ரவை சேர்த்து நம்ம தோசை ஊற்றிக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து இது கூடவே அரைக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ இது கூடவே சேர்த்து அரைக்கணும்னா அது எந்த அளவுக்கு எவ்வளோ எடுக்கலாம் அப்படின்ட்டு பாருங்கள். இங்கே பாருங்கள், ஒரு கால் டம்ளருக்குள்ளவே தான் இருக்கும். அதை வந்து இப்போ நம்ம இதை மிக்ஸி ஜார்லேயே கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதில் தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா தேவையான அளவு கல் உப்பு தான் நான் போட்டுக்கிறேன். இப்போ இதில் தண்ணி ஊற்றி நம்ம மிக்ஸு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அரைச்சாச்சு. இப்போ வந்து கரெக்டாக நான் ஒரு தோசை அளவுக்கு தான் வர அளவுக்கு தான் வந்து அரைச்சிருக்கேன். இதில் வந்து நீங்கள் பச்சை மிளகா வெங்காயம் கட் பண்ணி போட்டும் தோசை ஊற்றலாம். அப்படி இல்லை நீங்கள் நார்மல் தோசை மாதிரி ஊற்றிட்டு நீங்கள் சைடிஷ்க்கு வந்து கார சட்னி, வே வேர்க்கடலை சட்னி அந்த மாதிரி எதை வேணாலும் செஞ்சு சாப்பிட்லாம். வாங்க இப்போ தோசை எப்படி ஊற்றுறதுன்றதை நான் காமிக்கிறேன். வந்து நம்ம தோசை ஊற்றிக்கலாம்.
இப்படி தான் வரும். ஆனால் நீங்கள் வந்து ஃபீல் பண்ணிக்காதீங்க. ஏன்னா வந்து இது வழவழன்னு இருக்கும் இல்லையா ஓட்ஸு, அதனால இப்படி தான் வரும். நீங்கள் இல்லை நல்லா வந்து மொறு மொறுன்னு வரணும் அப்படின்னா இது கூட வந்து கொஞ்சமாக வந்து நீங்கள் அரிசி மாவு கூட லைட்டாக சேர்த்துக்கலாம். எனக்கு தெரிஞ்சு நீங்கள் இப்படியே சாப்பிட்லாம், நல்லா தான் இருக்கும். ஆயில் லைட்டாக போட்டுக்கோங்க, கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ரொம்ப எல்லாத்துக்குமே ஆயில் நிறைய சேர்க்க வேண்டாம். இதுவே பார்த்தீங்கன்னா குட்டியாக ரெண்டு தோசை வரும் போல். நான் ஒரு தோசை அளவுக்கு தான் அரைச்சேன், பட் ரெண்டு தோசை வந்துடும் போல். ஆனால் உங்களுக்கு ஒட்டவே ஒட்டாது, சூப்பராக வந்துடும். நீங்கள் வந்து ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சே திருப்பிக்கலாம். இது நான் வந்து ரெண்டு பக்கமும் இப்போ இது கொஞ்சம் நேரம் வேக வச்சு திரும்ப இந்த மாதிரி கொஞ்சம் மாற்றி மாற்றி போட்டு நல்லா கொஞ்சம் முருகலாகவே வேக வச்சுப்பேன். சூப்பராக வந்து தோசை ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்து போட்டு நீங்கள் எந்த மாதிரி சட்னி வேணுமோ வச்சு சாப்பிட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெண்டு தோசை ரெடி ஆயிடுச்சு. நான் பார்த்தீங்கன்னா ரெண்டு தோசை, ஒரு தோசை இதை கொஞ்சம் நானே சாப்பிட்டுட்டேன். சூப்பராக இருக்குது. இப்படி தான் வந்து ஓட்ஸ் தோசை செய்யணும். சூடாக இருக்குது, அதனால் சாப்பிட்றது கஷ்டமாக. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா வந்து தோசை ரெசிபி வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஓட்ஸுன்றதால கலோரிஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. தாராளமாக நம்ம ரெண்டு தோசை சாப்பிட்லாம். இது கூட புதினா சட்னி, தக்காளி சட்னி, வேர்க்கடலை சட்னி, தேங்காய் சட்னி, இப்படி நீங்கள் எந்த சட்னி வச்சாலும் இதுக்கு வந்து சூப்பராக இருக்கும். நான் வந்து இதுக்கு அப்புறம் தான் வந்து போயிட்டு சட்னி அரைச்சி சாப்பிட போகிறேன். இப்போ அதுக்குள்ளே வந்து உங்ககிட்ட கொஞ்சம் பேசிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தீங்க, அக்கா நீங்கள் பேசுறது நல்லா இருக்கு, மோட்டிவேஷனாக இருக்குது, கண்டிப்பாக வந்து வெயிட் லாஸ் பற்றினது வந்து நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக ஏன்னா என்கிட்ட எப்படி எதனால் கேட்டிருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். வெயிட் லாஸ் அது வெயிட் அதிகமாக இருக்கும்போது என்னுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும், நான் எந்த மாதிரிலாம் தேடி தேடி வந்து வெயிட் லாஸ் பண்ணியிருப்பேன் அப்படின்றத வந்து உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன் கண்டிப்பாக. ஏன்னா அதை தான் வந்து நீங்கள் பேச சொல்லியிருப்பீங்க கண்டிப்பாக. ஏன்னா வந்து நம்ம ஒருத்தர்கிட்டயே ஒரு எல்லா விஷயத்தையும் நம்மளால வந்து ஃபாலோ பண்ண முடியாது. அவங்க பண்ணுறது ஒரு சில விஷயம் நம்மளால பண்ண முடியாமல் இருக்கலாம். அதனால இப்போ ஒவ்வொருத்தர்கிட்டையும் நம்ம ஒரு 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 விஷயமா அப்படின்னும் போது நம்ம லைஃப் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி எல்லாத்தையுமே ஆட் பண்ணிப்போம். அதை வந்து ஃபாலோ பண்ணும்போது நமக்கு வந்து வெயிட் லாஸ் வந்து சூப்பராக நடக்கும். நானுமே அப்படிதான். இப்போ நம்ம பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறவங்களாகட்டும், இல்லை யூடியூப்ல யாராவது நமக்கு பிடிச்சவங்க அது கரெக்டாக வந்து அவங்க எப்படி ஃபாலோ பண்ணி கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றத எல்லாத்தையுமே பார்த்து நம்மளுடைய மிடில் கிளாஸ்க்கு வந்து அமௌண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப செலவாகக்கூடாது, நம்மளால நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணியும் பண்ண முடியாது. அதாவது வந்து எப்படி சொல்றது, இப்போ காலையில் ஒரு மணி நேரம் வாக்கிங் போகிறது, சாயந்தரம் ஒரு மணி நேரம் எந்த டைமும் ஒர்க் அவுட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஜிம்முக்கு போகிறது, இந்த மாதிரி நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்மளால எதுவும் பண்ண முடியாது. வில்லேஜில் இருக்கிறவங்களாம் மோஸ்ட்லி வந்து ஜிம்முக்குலாம் போக முடியாது. வாக்கிங் போகிறதுன்றதே பெரிய விஷயமா இருக்கும் அவங்களுக்குலாம். அப்படின்னும் போது எக்ஸசைஸ்க்குலாம் வந்து டைம் கூட இருக்காது. ஏன்னா பிள்ளைங்களை பார்க்கறது, வீட்டை பார்க்கறது, எக்ஸசைஸ் பண்ணுறோன்னா பக்கத்துல பக்கத்தில் வந்து கிராமத்தில் என்ன சொல்லுவாங்க, ஆமா இவருக்கு வேற வேலை இல்லை, போயிட்டு நிலத்துல போய் ஏதாவது வேர்க்கடலை பறிக்கிறது, அதுக்கப்புறம் களை வெட்டுறது, நாற்று நடுறது, இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் போனால் தானே, போனால் தானாக உடம்பு குறைய போகுது, இதை உட்காந்துட்டு வாக்கிங் போய்கிட்டு எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இதான் வேலையா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதனாலே ஒரு சிலரால் வந்து வா நம்ம வாக்கிங் போகலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட காலைல நடந்தால் என்ன சொல்லுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அது அதுக்காகவே சில பேர் பண்ண மாட்டாங்க. சில பேருக்கு வந்து இடம் இருக்காது போகிறதுக்கு, குழந்தை இருக்கும், குழந்தைய விட்டுட்டு வாக்கிங் போக முடியாது, இப்படி நிறைய விஷயம் இருக்குது சரிங்களா? அந்த மாதிரிலாம் வந்து நானுமே ஃபேஸ் பண்ணியிருக்கேன். பாப்பாங்களாம் வந்து அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பெரிய பாப்பா சிசரியன் சரிங்களா? அப்போ என்னுடைய வெயிட் நான் ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து மேரேஜ் ஆகும்போது ஐம்பது ஐம்பது கிலோ தான் இருந்தேன். ஒன்லி ஃபிஃப்டி கேஜ் மட்டும் தான் இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு பாப்பா டெலிவரி அப்போ சொல்கிறேன், அறுபத்தி நாலு பதினாலு கிலோ வந்து எனக்கு இன்க்ரீஸ் ஆகிருந்தது. பதினாலு கிலோ, ஆமாம். அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு ஓகே தான். பதினாலு கிலோ அப்படின்றது வந்து ஒரு டெலிவரி அப்போ நடக்கிறது. அதுக்கப்புறம் வெயிட் லாஸ் வந்து எனக்கு எவ்வளோ நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது கிலோ கிட்ட அப்படி வந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் வந்து ஒரு டெலிவரிக்கெலாம் பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலு கிலோ போயிட்டேன். ஆனால் அது நார்மல் டெலிவரி. ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு வந்து சிசரியனு அறுபத்தி நாலு கிலோ தான் இருந்தேன். ரெண்டாவது பாப்பாவுக்கு எண்பத்தி நாலு கிலோ, ஆனால் வந்து நார்மல் டெலிவரி சரிங்களா? எவ்வளோ வந்து என்னுடைய அந்த ஃபைவ் இயர்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஆர் சிக்ஸ் இயர்ஸில் அவ்வளோ பெரிய மாற்றம் என் உடம்புல. அதுவும் எண்பத்தி நாலு கிலோ நான் போயிட்டு அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து எப்படி சொல்கிறது, எதையுமே எந்த வேலையுமே என்னால் செய்ய முடியாது. சுறுசுறுப்பாக எதையுமே நான் பார்க்க மாட்டேன். அப்படியே தூங்கிட்டே தான் இருப்பேன், படுத்துட்டே தான் இருப்பேன். பாப்பா கூட ஃபீட் பண்ணுறது கூட படுக்க வச்சுட்டே தான். அந்த அளவுக்கு வந்து காலையில் எழுந்தமா ஏதோ கடமைக்கு சமைச்சாமா அப்படியே பொழுதுனைக்கு படுத்துட்டு இருப்பேன். அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய லைஃப் ஸ்டைலாக இருந்தது. எதுவுமே வந்து வெளியில் போகிறது வர்றது ஜாலியாக இருக்கிறது இப்படிலாம் எதுவுமே பண்ண மாட்டேன். சமைக்கிறது, தூங்குறது, சாப்பிட்றது, இது மூணு தான் நடக்குமே வீட்டில். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து நான் மோஸ்ட்லி வந்து கண்ணாடியே பார்க்கல. ஏன்னா பாப்பா வச்சுட்டு தூங்குறது போகிறது அப்படியே தான் இருந்தேன். எங் அப்போ வந்து இருக்கிற இதுவில் வந்து பெரிய கண்ணாடி எதுவும் கிடையாது, சும்மா ஜஸ்ட் முகம் பார்க்குற கண்ணாடி மட்டும்தான் இருந்துச்சு. அப்போ வந்து சின்ன பாப்பாவுக்கு வந்து ஒரு ஒன்றரை வயசு இருக்கும். அப்போது பீரோ கட்டெல்லாம் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதோ பேக்கில் இருக்கு பாருங்க, இந்த பீரோலாம் ஊரில் இருந்துச்சு. அப்போது இங்கே ஊருக்கு கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்தப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து போய் கண்ணாடி முன்னாடி நின்று பார்க்குறேன். எடுத்துகிட்டு வந்த உடனே அவ்வளோ பெரிய உருவமாக இருக்கேன். அப்படியே ஃபுல்லாக இந்த கழுத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கருப்பாக. இப்போ இப்போ ஃபேஸ்க்கும் இதுக்கும் எந்த டிஃப்ரெண்ட்டும் இல்லை, அப்படியே இருக்கு இல்லைங்களா? ஆனால் வந்து நீங்கள் நம் நிறைய இதுல தமிழ்ல நான் போட்டிருப்பேன் பிஃபோர் ஆஃப்டர். அந்த ஃபோட்டோலாம் பார்த்தீங்கன்னா இந்த கழுத்து ஃபுல்லாக அப்படியே கருப்பாக இருக்கும். அது எதனாலன்னா ஓவர் வெயிட் ஆனால் அந்த மாதிரி வந்து கழுத்தெல்லாம் கருப்பு தானாகவே வந்துடும் போல இருக்கு. அப்படி இருக்கும்போது எனக்கா அழுகையாக தான் வந்துச்சு, வேற ஒன்றுமே பண்ண முடியல. அழுகிறேன் அழுகிறேன் அழுகிறேன், அன்னைக்கு ஃபுல்லாக அழுகிறேன். நம்மளால எப்படி வெயிட் லாஸ் பண்ணுறது, இப்படியா இருக்குமே நம்ம அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அது வரைக்குமே நான் பெருசாக ஊருக்கு போகிறது, ஃபங்க்ஷன் போகிறது எதுவுமே கிடையாது, எங்கேயுமே போக மாட்டேன். வீட்டில் சாப்பிட்றது, தூங்குறது, இது ரெண்டு வேலை மட்டும் தான் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து இதோட நம்ம நிறுத்தக்கூடாது, கண்டிப்பாக வெயிட் லாஸ் பண்ணணும். இப்படியே நம்ம போயிட்டே இருந்தால் நம்மளோட ஏஜ் பார்த்தீங்கன்னா என்னோட ஏஜ் வந்து அப்போதைக்கு வந்து டுவெண்ட்டி எயிட் தான். செகண்ட் பாப்பா டெலிவரி அப்போலாம் வந்து டுவெண்ட்டி எயிட்டு அந்த மாதிரி தான் இருக்கும்.
அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இப்படி இருந்தோம்னா கண்டிப்பாக வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு வெயிட் லாஸ் வந்து அப்போல்லாம் வந்து ஃபோனும் கிடையாது எனக்கு. வெயிட் லாஸ் நான் ஸ்டார்ட் பண்ணும்போதெல்லாம் வந்து ஃபோன் கிடையாது. பட் இருந்தாலும் வந்து எந்த மாதிரி வந்து வெயிட் லாஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானாக வந்து யோசிச்சு யோசிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக வாக்கிங் போகலாம் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு வாக்கிங் போகிறது, பாப்பா தூங்க வச்சுட்டு அவர் இருக்கும்போது சொல்லிட்டு வாக்கிங் போகிறது, ஈவினிங் வந்து மாடி மேலே போகிறது, வெளியில் போகிறனோ இல்லையோ மேக்ஸிமம் மாடி மேலே மாடி மேலே பாப்பா கொண்டு போய் உட்கார வச்சுட்டு ஏதாவது சாப்பிட்டு தட்டில் கொடுத்துட்டு அப்படியே அவ கொஞ்சம் நேரம் விளையாடுற வரைக்கும் அப்படியே வாக் பண்ணுறது. அதுக்கப்புறம் அப்புறம் ஃபோன் வாங்க ஆரம்பிச்சிடும். ஃபோன் ஃபோன் வந்த உடனே பார்த்தீங்கன்னா யூடியூப்ல வந்து சர்ச் பண்ணி எந்தெந்த மாதிரிலாம் நம்ம வந்து மார்னிங் ட்ரிங்க் எடுத்துக்கலாம், எந்த மாதிரி மா பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படின்லாம் கொஞ்சம் தேடி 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 நம்ம எனக்கு ஏற்ற மாதிரி. அப்போ வந்து காசுமே அதிகமாக இருக்காது. அப்போ வந்து எதையும் வந்து அதிகமாக காசு கொடுத்து ஸ்பெண்ட் பண்ணாமல் வீட்டில் இருக்கிறத வச்சு எப்படி வந்து சாப்பிட்டு வெயிட் லாஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சர்ச் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா நான் ஒவ்வொன்றா பண்ணேன். அதே தான் வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட வீடியோஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் நிறைய காசு கொடுத்து வாங்குற பொருளாக என்னுடைய வெயிட் லாஸில் வராது. நம்ம தினமும் யூஸ் பண்ணுற ஒரு விஷயத்த, ஹெல்த்தியாக பண்ணுற விஷயத்தை தான் நான் உங்க கூட நான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதனால சொல்கிறேன், நான் வந்து எண்பத்தி நாலு கிலோலேருந்து இப்போ நான் வந்து ரீசெண்டாக நீங்கள் வெயிட்டை பார்த்துருப்பீங்க ஐம்பத்தி ஏழு கிலோ. எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? ஏன்னா வந்து நம்மளுடைய மைண்டு மட்டும்தான் இதுக்கு காரணம். மற்றவங்களோ அவங்க சொல்லணும் இவங்க சொல்லணும், யார் என்ன சொன்னாலும் நம்ம இந்த பொருளை சாப்பிட வேணாம்னு நினச்சா மட்டும்தான் நம்ம சாப்பிடாம இருப்போம். இல்லைன்னா வச்சுக்கோங்களேன், அவங்க இப்படி திரும்பி பார்க்கறதுக்குள்ள நம்ம எடுத்து சாப்பிட்ருவோம். சரிங்களா? ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம முதல்ல நம்ம மனசும் சரி வாயும் சரி ரெண்டுமே கண்ட்ரோலாக இருக்கணும். இவ்வளோ தான் சாப்பிடணும்னா இவ்வளோ தான் நம்ம சாப்பிடணும், அதை தாண்டி நம்ம சாப்பிடவும் கூடாது. சரிங்களா? என்னுடைய அட்வைஸ் என்னன்னா, உங்களுக்கு வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, நம்ம வந்து வெயிட் லாஸ் பண்ணணும், நம்ம வந்து எப்படியாவது வந்து ஒரு ஒன் இயரில் சரியாயிடும், இன்னும் ஒரு சிக்ஸ் மந்த்தில் சரியாயிடும், அதுக்கப்புறம் ஓரளவுக்கு தேவையான அளவுக்கு நம்ம பிடிச்சத மாதிரிலாம் சாப்பிட்டுக்கலாம், அது வரைக்கும் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருப்போம் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து முயற்சி எடுத்து நீங்கள் அந்த மாதிரி பண்ணால் மட்டும்தான் முடியும். மற்றவங்க சொல்லியோலாம் வந்து நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. சரிங்களா? என்னுடைய அட்வைஸ் என்னன்னா, நீங்கள் முதல்ல முடிவெடுங்க, நான் ஸ்ட்ராங்காக இருப்பேன், நான் வந்து வெயிட் லாஸ் பண்ண போகிறேன், நான் இதுலேருந்து இந்த வெயிட்டுக்கு கொண்டு வர போகிறேன்றதை முதல்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஆட்டோமேட்டிக் எல்லாமே தானாகவே நடக்கும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப போர் அடிச்சுட்டேன்னு நினைக்கிறேன் பேசி. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பாப்பா வந்து first delivery caesarean, second delivery normal அப்படின்னா அதனுடைய நான் ஃபாலோ பண்ண விதெல்லாம் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே கண்டிப்பாக வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இப்போ வந்து ஃபஸ்ட்டு குழந்தை மட்டும் பிறந்துட்டு ரெண்டாவது குழந்தைங்க இருக்கிறவங்களும் இருப்பீங்க, இல்லை இப்போ தான் மேரேஜ் ஆகிட்டு டெலிவரிக்கு சாரி குழந்தை பிறக்கிறதுக்கு வெயிட் பண்ணுறவங்களும் இருப்பீங்க. அப்படி இருக்கிறவங்களுக்குலாம் நான் வந்து ஃபஸ்ட்டு டெலிவரி அப்போ நான் பண்ண தப்பெல்லாம் நீங்கள் பண்ணவே கூடாது. அதெல்லாம் நான் கண்டிப்பாக தொடர்ந்து வீடியோஸில் வந்து சொல்லுவேன். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். எனக்கு வந்து நல்லா சுட்டாக ஆரம்பிச்சிச்சு, ஏன்னா ஃபேன் ஆஃப் பண்ணிவிட்டு உங்ககிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன். அதனால் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம பேசலாம். பாய்.